யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ஆஞ்சநேயரை அறியாதவர்கள் இருக்க முடியாது. பக்தி, அதிலும் ராமபக்தி என்று கூறினால் முதலில் எண்ணத் தகுந்தவர் ஆஞ்சநேயர் ஹனுமான். இந்த பெருமகளெல்லாற்றையும் அவர் பெற்றதற்கு எது காரணம்? நாம் அவர் திருவடிகளை பற்றி ராமபக்தி பெறலாமா? எந்த கோணத்திலிருந்து ஹனுமாரை நாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும்? இவை எல்லாத்தையும் எவ்வளவு நேரம் பேசினாலும் முடிக்க இயலாது. ராமனின் பெருமை பேசினாலும் சீதையின் பெருமை பேசி முடிக்க முடியாது. சீதையின் பெருமையை பேச முடிந்தாலும் பரம பாகவதர்கள், பக்தர்கள், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகியோருடைய பெருமை பேச முடியாது. அவர்களை பற்றி கூட பேசி முடித்து விடலாம். ஆனால் ராமதூதன் ஆஞ்சநேயரை பற்றி பேசுவதுதான் கடினம், துர்லபம். இருந்தாலும் நாப்படைத்த பயனுக்காக பக்தர்களை பற்றி பேச வேண்டும். நாம பேசி அவர்களுக்கு புதியதாக ஒரு பெருமை வந்துவிடப் போவதில்லை. ஆனால் அவர்களை பற்றி பேசுவதாலே நமக்கு பெருமை. வருஷபிந்தோரிவாப்தௌ சம்பந்தாத்து ஸ்வாத்மலாபகா என்று பராசர பட்டர் எழுதி வைத்தார். மழை போய் கடலில் பெய்கிறது. இதனால் கடல் தண்ணீர் ஒரு அங்குலம் உயரப்போகிறதா, பெய்யாவிடில் ஒரு அங்குலம் தாழப்போகிறதா? இரண்டும் இல்லை. ஆனால் மழைக்கு மேகத்துக்கு ஒரு லாபம், நமக்கும் கடல் நீரோடைய தொடர்பு கிடைத்தது. நாம போய் பெரிய பெரிய கோயில்களில் பெருமாள் தரிசிக்கிறோம். இன்னைக்கு நூறு பேர் கூட வந்ததுக்காகவோ அல்லது குறைச்சலா வந்ததுக்காகவோ அவருடைய பெருமை கூட போறதும் இல்லை, குறைய போறதும் இல்லை.
ஆனா நாம போய் போய் தரிசனம் பண்றோமே, நம்மால் அவருக்கு புதுசா ஒரு பொறுமை பெருமை ஏற்படுத்த முடியாதானால் நாம போய் கும்பிடுவது நமக்கு பெருமை ஏற்படுவதற்காக, அவருக்கு புதுசா ஒன்று ஏற்படுத்திட முடியுங்கிறதுக்காக அல்ல. ஒரு மாலை கொண்டு போய் பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறோம், நாலு பழம் வாங்கிட்டு போய் சமர்ப்பிக்கிறோம். இந்த பழத்தை சாப்பிட்டு தான் அவருக்கு திருப்தியா பசி தீர போறாரா? இல்லையே. அப்ப நாம கொண்டு போய் சமர்ப்பித்தால் நம்மை அவர் படைத்ததற்காக நம் நன்றியை தெரிவிக்கிறோம். அதுபோல நமக்கு நாக்கு கொடுத்திருக்கார், காது கொடுத்திருக்கார், கைகள் கொடுத்துள்ளார். இதெல்லாத்தையும் கொண்டு நாம் எப்படி பயன்படுத்த? அவருக்கு சமர்ப்பித்தால் தான் இது பயன்படும். நமக்கே இதை உபயோகப்படுத்தி கொண்டால் அப்ப கொடுத்தவனுக்கு துளியும் திருப்பி கொடுக்காமல் நாம மட்டும் உபயோகப்படுத்தினால் இப்ப இயற்கை அழிந்து போறதுக்கே அது முக்கிய காரணம். நமக்காக விலங்கினங்களும் பறவைகளும் ஏன் மரம் செடி கொடிகளும் கூட எத்தனையோ நன்மை செய்கின்றன. ஆனா நாம் அதுகளுக்கு திருப்பி செய்யறமான்னு பார்த்தால் மிகவும் குறைவு. இதைத்தான் ஆச்சாரியர்கள் கண்டிக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. பகவான் நம்மை படைத்திருக்கிறார், ஆகவே அவருக்கும் திரும்ப செய்யணும். அவரால் படைக்கப்பட்ட அனைவருக்கும் நம்மால முடிந்ததை செய்ய வேண்டும். இப்படின்னா தான் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்கா முடியும். இல்லைன்னா ஒரு தலைப்பட்சமா நம்ம வாங்கி கொண்டே இருந்து திரும்பவே நன்றி கடனை அடைக்காம போயிட்டோம்னா அப்ப நமக்கு ஒரு நல்லது கிடைச்சிருக்கு. நாக்கொண்டு பெருமானை பாட நாவு சுத்தப்படுகிறது, காது கொண்டு அவனை கேட்க காதுகள் தெளிவடைகின்றன, தூய்மை அடைகின்றன. அதனால நம்ம புலன்கள் தூய்மை அடையறதுக்கு தான் பெரியோர்களை பற்றி பேசுகிறோம், மகான்கள் பக்தர்களை பற்றி பேசுகிறோம். பகவானை பற்றி பேசுறதை விட பக்தர்களை பற்றி பேசுவது இன்னும் சிறப்பானது. ஏன்னா பெருமானை பற்றினாலும் ஓரளவுக்கு தெரிஞ்சு விடுவோம். இவர் தான் படைத்தார், அவர் தான் காக்கிறார், அவர் தான் அழைக்கிறார், எல்லாத்தையும் அவர் தான் தாங்கிறாருங்கிற அளவுக்கு தெரியும். எவ்வளவு நேரம் பேசினாலும் ஓரளவுக்கு புரிஞ்சுப்போம். அதுக்கு மேல ரொம்ப பெருமை இருக்கிறவர். ஆனா பக்தர்களை பற்றினால் தெரிஞ்சிக்க வேண்டிய கடமை நமக்குள்ளது. நம் ஆத்மாவுக்கு வழிகாட்டின பக்தர்கள், வித்வான்கள், ஆச்சாரியர்கள், மகான்கள். அப்ப அவர்களை பத்தியும் பேசணும் இல்லையா? எது எதுல ஆறு ஆறு வழிகாட்டிருக்காளோ எல்லாம் அவர்களை பத்தி நிறைய பேசி தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நன்றி சொல்றது எப்படின்னால் அவர்கள் வாழ்ந்து காட்டியபடிக்கு வாழ வேண்டும். அதுதான் அவர்கள் நம்மகிட்டேருந்து எதிர்பார்க்கிறது. அதை போல ஆஞ்சநேயரை பத்தி தெரிஞ்சுட்டு என்ன லாபம்? பக்தி வளரும்.
அதோடு இல்லை, உற்சாகத்தோடு இருக்கலாம், வேகத்தோடு செயல் புரியலாம், விவேகத்தோடு இருக்கலாம், எல்லாருக்கும் உதவலாம், பலவானா இருக்கலாம், அதே சமயம் பணிவுடையவனா இருக்கலாம். பலம், பணிவு, இந்த ரெண்டும் ஒரு சேர பெற்றவர் தான் ஆஞ்சநேய சுவாமி. லோகத்துல இந்த ரெண்டும் சுலபத்துல சேரவே சேராது. நம்மெல்லாம் ரொம்ப சாத்விகர்கள், சாதுக்கள் தானே. ஆரோடையும் வம்பு தும்புக்கு போக மாட்டோம், சண்டை பூசலுக்கு போறதே இல்லை. ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், அது ஏன் தெரியுமோ அப்படி ரொம்ப நல்லவர்களா இருக்கும், சக்தி இல்லை, அதனால ரொம்ப நல்லவர்களா இருக்கும். கையில மட்டும் ரெண்டு அடி அடிக்கிறதுக்கு பலம் இருந்திருந்தது, அப்ப தெரியும் நல்லவனா இருக்கானா இல்லையான்னுட்டு. யாரானு ஓன்னு சண்டை போடுறதுக்கு கத்திண்டு வந்தா ஜன்னலை இழுத்து தாழ்பால் போட்டு கதவை பூட்டி சாவியை இடுப்பில் செருகி உள்ள போய் படுத்துனுடுவோம். இவ்வளவுதானே நமக்கு இருக்கிற சக்தி, நமக்கு இருக்கிற தைரியம். இதே ஆஞ்சநேயருக்கு இருக்கிறதுலே பதினாறுல ஒரு மடங்கு பலம் நமக்கெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோ. முழு பலம் வேண்டாம், பதினாறுல ஒரு மடங்கு, நூத்துல ஒரு மடங்கு இருந்தாலே ஊர்ல யாரையுமே விட்டு வைக்க மாட்டோம். கண்டிப்பா நாம தான் முதல் சண்டை. எது நடந்ததுன்னாலும் போறோமேனால் அப்படி அவர் போகவே இல்லையே. ஆஞ்சநேயர் பலசாலியை தவிர ஒரு தடவை பெரிய லங்கைக்கு போனால் தீயிட்டார், திரும்ப வந்தார், ராமனுக்காக சண்டை போட போனார். அப்புறம் அவர் எங்கோ இருந்தார், தவம் புரிந்தார், தவம் புரிந்தார். அப்படித்தான் அவர் இருந்திருக்கார். தபஸ் பண்றவாளை பத்தி நம்ம லோகத்திலே பொதுவான ஒரு தப்பு கருத்து, இவர்கள்லாம் வேற ஒன்றும் பண்ண முடியாட்டா தவம் பண்ணிட்டு இருக்கார்கள். இது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க முடியும். அவர் அப்படியே உட்கார்ந்துருக்காருன்னா வேலையெல்லாம் பார்க்க தெரியல, வியாபாரம் பண்ண தெரியாது, அதனால தபஸ்வியா போயிட்டார். இல்லவே இல்லை. இப்ப ஆஞ்சநேயர் தபஸ்வியா போயிட்டார்னா ஒண்ணும் பண்ண தெரியாமையா? நினைத்த மாத்திரத்துல போறார், ஓஷதி மலையையே தூக்கிட்டு வரார். வெறும் நாலு மூலிகை எடுத்துன்னு வான்னு சொன்னால் மூலிகை கிடைக்கலைங்கிறதுக்காக ஒரு சஞ்சீவி பர்வதத்தையே பேத்துன்னு வந்துட்டாரே. ரெண்டு தரம் கடலை தாண்டி போயிட்டு வந்திருக்காரே. முதல் தரம் கடல் தாண்டினதாவது மகேந்திரகிரியிலேருந்து தாண்டி போனது. திருக்குறுங்குடின்னு திவ்யதேசம் கேள்விப்பட்டிருப்பீள். வானமாமலை நாங்குநேரி பக்கத்துல திருக்குறுங்குடி, அதான் திருக்குறுங்குடி நம்பியோட ஆஸ்தானம். அங்கிருந்து தான் தாவிருக்கார். தொலை தூரம்னு சொல்ல முடியாது. ஆனா அடுத்து சண்டை நடந்துட்டே இருக்கிறச்சே அஸ்திரத்தால கட்டுப்படுத்தப்பட்டனர் ராமனும் லக்ஷ்மணனும். அப்ப ஜாம்பவான்னு சொல்றார், இவா உயிர்ப்பித்து எழணும்னால் வடக்க போய் ஹிமாச்சலத்தை தாண்டி இருக்கிற மலையிலேருந்து மூலிகை கொண்டாகணும். அப்ப ரெட்டிப்பு தூரம் தாண்டி ஆகணும். இப்போ ஒரு பக்கம் கடலை தாண்டினா தான் ராமேஸ்வரம் பக்கமே வரலாம்.
மறுபடியும் தாண்டினா தான் தெற்கு பாரதத்திலேருந்து வடக்கு பாரதம் போனோமே, உத்தர பாரத அளவுக்கு அத்தனையும் ஒரே தாவு தாவிட்டார். நம்ம எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறது முதல் தரம் தாவினதை நன்னா தெரிஞ்சு கொண்டாடிடுவோம். ஆனா அதை விட அதிக தூரம் தாவினதுங்கிறது ரெண்டாந்தர தாவின போதுதான். அது அவ்வளவா யாரும் கண்டுகொள்வதில்லை, நாம ரொம்ப பேசுறது கிடையாது. ஆனா அது திரும்பி வர சேர்க்கிற சஞ்சீவி மலையை கொண்டது மட்டும் சித்திரம் சித்திரமா எல்லா இடத்துலையும் இருக்கு. அதை நன்னா ஞாபகம் வச்சுருக்கோம். இங்கே நாங்க போனார் தெரியாது, கடலை தாண்டதை விட அதிக தொலைவு தாண்டினது அப்பதான். இவ்வளவு பலம் இருக்கிறவர் ஆங்காங்கு கோவில்கள்லாம் போய் தரிசிக்கிறோமே, எப்படி நிற்கிறார்? ஏதான அடிக்கிறாப்புல நிற்கிறாரா, புடைக்கிறாப்புல நிற்கிறாரா? கையை கூப்பி கொண்டு பக்த ஆஞ்சநேயரா துளியும் பணிவு மாறாமல் நிற்கிறார். ஆக ஒரு பக்கம் பலத்துக்கு பலம், மற்றொரு பக்கம் பணிவுக்கு பணிவு. இந்த ரெண்டு தானே நம்ம வாழ்க்கையில கேட்கவே முடியும். பலசாலியா இருக்கணும், எதையும் ஆற்றக்கூடிய சக்தி இருக்க வேண்டும், ஆற்றல் மிக்கவனா இருக்கணும், கூடவே பணிவோடு இருக்க வேண்டும். ரொம்ப பணிவா இருக்காருனாலே ஆற்றல் குறைஞ்சு போயிடும். ஆற்றல் அதிகமா இருக்குனாலே பணிவா இருக்க மாட்டோம். ஆனா இந்த ரெண்டு சேர்ந்த சொல்லியோ நரசிம்ம பெருமான் ஆட்டம் ஒரு கூட்டுன்னு வச்சுங்களேன். நரசிம்மருக்கு கழுத்துக்கு மேலே சிங்கம், கழுத்துக்கு கீழே மனித உடல். சிங்கத்தை பார்த்தாலே என்ன தேஜஸ், என்ன ஒளி, என்ன காம்பீரியம், என்ன வேகம், என்ன சக்தி, வீரம், இதெல்லாம் அதை பார்த்தா கொண்டாடிடுவோம். மனிதன்னு பார்த்தாலே பணிவு, ஞானம், விவேகம், பக்தி, இதெல்லாம் மனிதனை பார்த்த உடனே ஞாபகம் வருது. இந்த ரெண்டையும் சேர்க்க முடியுமான்னா அந்த சேராத ரெண்டையும் சேர்த்து காட்டினார் இல்லையோ, லோகத்துல அதுதான் மிக பெரியது. சேராத இரண்டை சேர்க்க வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினைந்து கேலண்டரை பற்றிய முக்கிய அறிவிப்பு கவனமாக கேட்கவும்.